Mayiladuthurai அருகே புகழ்பெற்ற திருமணம் கைகூடும் திருமணஞ்சேரி உத்வாகநாதர் சுவாமி ஆலய மாசிமக பெருவிழாவின் ஒன்பதாம் நாள் உற்சவமாக இன்று தேரோட்டம். கோகிலாம்பாள் சமேத கல்யாண சுந்தரேஸ்வரர் ராஜ அலங்காரத்தில் திருத்தேரில் எழுந்தருளச் செய்து கொட்டும் மழையிலும் தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தை அடுத்த திருமணஞ்சேரி கிராமத்தில் இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான புகழ்பெற்ற திருமண வரம் தரும் கோகிலாம்பாள் சமேத உத்வாகநாத சுவாமி ஆலயம் அமைந்துள்ளது. நாயன்மார்களால் பாடல் பெற்ற இந்த ஆலயத்தில் சிவன் கல்யாண சுந்தரேஸ்வரராக எழுந்தருளி கோகிலாம்பாள் அம்பிகை திருமணம் செய்து கொண்டதாக புராணம் கூறுகிறது. திருமண தடை உள்ளவர்கள், நீண்ட நாட்களாக வரன் அமையாதவர்கள் இங்கு தினமும் நடைபெறும் திருமண பிரார்த்தனையில் பங்கேற்று அங்கு அளிக்கப்படும் மாலையை வீட்டிற்கு எடுத்து வந்தால் திருமணம் கைகூடும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. பல்வேறு சிறப்புகளை உடைய இந்த ஆலயத்தில் மாசிமக பெருவிழா கடந்த மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி தினம்தோறும் சுவாமி புறப்பாடு, வீதி உலா நடைபெற்றது. ஒன்பதாம் திருநாளான இன்று திருத்தேரோட்டம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கோகிலாம்பாள் சமேத கல்யாண சுந்தரேஸ்வரர் ராஜ அலங்காரத்தில் பல்லக்கில் எழுந்தருள செய்யப்பட்டு கோவில் வளாகத்தை சுற்றி வந்து சிறப்பு ஹோமம் மற்றும் மகா பூரண ஆகுதி செய்து தீப ஆராதனை நடைபெற்றது. தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க சுவாமி அம்பாள் திருத்தேரில் எழுந்தருளினர். மகா தீப ஆராதனை செய்யப்பட்டு கோவில் செயல் அலுவலர் மற்றும் பொதுமக்கள் தேங்காய் உடைக்க திருத்தேரோட்டம் நடைபெற்றது. கொட்டும் மழையிலும் நான்கு ரத வீதிகளின் வழியாக வலம் வந்து தேரானது நிலையை அடைந்தது. வீடுகள் தோறும் பக்தர்கள் தீப ஆராதனை எடுத்து வழிபாடு நடத்தினர். நாளை முக்கிய நிகழ்வாக தீர்த்தவாரி நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது.